அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போறது எதிர்பாராத விபத்து, கண்டம், தண்ணியில கண்டம் அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்றது எப்படி அப்படிங்கிற ஒரு தாந்திரிக விஷயத்தை தான் பார்க்க போறோம். இது ஒரு எளிய விஷயம், ஈஸியா எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஆபத்துகள் அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலவங்களுக்கு வாகனத்துல போகும்போது அடிக்கடி விபத்து நடக்கும். தேவையில்லாம இவங்க நல்லா தான் போயிட்டு இருப்பாங்க, மற்றவங்க வந்து காலில் இடிக்கிறது, பின்னாடி வந்து இடிக்கிறது, வாகனத்துக்கு ஆபத்துகள் வந்துட்டு இருக்கும். ஏதோ தெய்வ பிடியினால நமக்கு ஏற்படாம ஒரு சில நேரம் கால்கள்லாம் அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்கும், நீங்கவே நீங்க அந்த அதே போல ஒரு சிலவங்களுக்கு தண்ணியில கண்டம்னு ஜாதகத்துல சொல்லிடுவாங்க, இவங்களுக்கு ஆபத்து இருக்கு, ஜாதக பிரகாரம் நேரம் சரியில்லை, அது இதுன்னு சொல்லுவாங்க, கிரக கோளாறுகள் இருக்கு, இதனால ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்றவங்க ஒரு சில ஒரு சின்ன ஒரு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் இருக்கும். இதை நம்பிக்கையா நீங்க பண்ணுங்க. கட்டாயம் இதுல உள்ள அந்த ஒரு தானிய வகைகள் உண்டு, ஒரு மூன்று தானியங்கள் தான் போட்டு பண்ணணும். இந்த மூன்று தானிய வகைகளையுமே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது. கிரகங்களுக்கும் அந்த தானியங்களுக்கும் ஒரு வகையான ஒரு தொடர்பு உண்டு. அதனாலதான் அந்த தானியத்தை ஒரு முக்கியமான விஷயமா சொல்றது. அதாவது கலசத்துல, கோயில் கலசத்துல நிறைய தானிய வகைகள் போடுறோம். என்ன கிரகங்களுடைய அல்ல பஞ்சபூதங்களுடைய சக்திகள் வந்து அந்த கலசத்துல வந்து குவியும் போதுதான் அங்க ஒரு பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச அலை வந்து அந்த இடத்துல ஒரு தெய்வீக அலை வந்து உருவாகிறது. அதே போலதான் நம்மளும் இந்த தானியங்கள், வேர்கள், மூலிகைகள் இது கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதே பார்வையில தான் இந்த தாந்திரிக விஷயங்கள் என்ன பண்ணணும்னு பாக்குறேன். கண்டம், தண்ணியில கண்டான்னு ஜாதகர் சொல்லிடுவாரு. அப்ப அதுல இருந்தே நடுங்கிட்டு இருப்பாங்க. தண்ணி, குளம், ஆறு, ஏதாவது திருத்தலங்களுக்கு போனா அங்க போய் குளிக்கிறது கூட தயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனா இந்த ஒரு தாயத்தை அணிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னு சொன்னா நிச்சயமா எங்கேயும் தைரியமா இறங்கி குளிக்கலாம், ஒரு கண்டமும் வராது. அதே போல வாகனங்கள்ல போகும்போது கூட, வாகனங்கள்ல போனா கூட எந்த ஒரு இடிபாடுகள், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். இதை நீங்க பண்ணலாம். இது எப்படி பண்ணணும்னு சொன்னா, கொஞ்சம் போல ஒரு ஸ்பூன் போல பச்சரிசி, கொஞ்சம் போல எள்ளு, கொஞ்சம் வெள்ளை மொச்சை பயிறு, இந்த மூணு என்ன பண்ணுங்க. இது வந்து என்ன மாதிரிலாம் பண்ணணும்னு சொன்னா, உங்க நீங்க வாகனத்துல வாகனத்துக்கும் ஒரு வேணும் ஒன்று வேணும், எனக்கு ஒன்று வேணும், நான் வீட்டில் இருக்கும்போது கூட பாதுகாப்பு வேணும், எனக்கு வீட்டில் போய் இருக்கும்போது கூட எனக்கு பயமா இருக்கு, இப்படி சொன்னீங்கன்னு சொன்னா கொஞ்சம் அதிகமான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எல்லாத்துலையுமே எடுத்துக்கோங்க. பச்சரிசி, எள்ளு, வெள்ளை மொச்சை பயிறு, இதெல்லாம் என்ன பண்ணுங்க, எல்லாத்தையுமே மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துருங்க.
எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சிக்கிட்டு உங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவில் ஒரு தாயத்தை, இல்லை ஒன்றரை இன்ச்சு அளவில் நல்லா தடிமனான ஒரு தாயத்தில் இந்த மூணையும் போட்ட அந்த மிக்ஸ் பண்ண ஒரு இந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடி என்ன பண்ணுங்க, அந்த தாயத்துக்குள்ள அடைச்சி இந்த தண்ணீர் வந்து உள்ளே புகாதவாறு நல்லா பசை போட்டு ஒட்டி நல்லா மூடி வச்சிருங்க அந்த தாயத்தை. அந்த தாயத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், பூஜை ரூமில் சும்மா சாமி முன்ன வச்சுக்கிட்டு, எம்மா இதுக்கு இதுக்கு மேலே எனக்கு இந்த தாயத்தை போட்ட பிறகு எந்த ஒரு கிரக கோளாறுகளும் கண்டங்களோ எந்த ஒரு ஆபத்துகளோ என்னை வந்து அணுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் இடுப்பில் எடுத்து கட்டிக்கலாம் அந்த தாயத்தை. மீதி உள்ள பொடிகள் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணலாம்னு சொன்னா வீட்டில் உள் பக்கத்துல, நில நேர் உள் பக்கத்துல, கதவு நேர் உள் பக்கத்துல ஒரு சிகப்பு கலர் துணி, சிகப்பு கலர் துணியில கொஞ்சம் போல ஒரு ஸ்பூன் அந்த பொடியை போட்டு அதை சிகப்பு கலர் நூலால முடிஞ்சு அது மேலே கட்டி தொங்க விட்டுடலாம். இது ஒரு வகை. என்ன ஒண்ணுன்னு சொன்னா, உங்களுக்கு வாகனங்கள் இருக்குன்னு சொன்னா இதை போல தாயத்துல அடைச்சி வாகனத்துல ஏதாவது ஒரு இடத்துல கட்டி வச்சாலும் சரிதான், தெரியாத இடத்துல, ஆட்களுக்கு தெரியாத இடத்துல கட்டி வைக்கணும். இல்லை பேக்குள்ள இதுக்குள்ளே போட்டாலும் சரிதான். இல்லைன்னு சொன்னா ஒரு துணி, சிகப்பு கலர் துணிக்குள்ள இதை போட்டு இதையும் வச்சுக்கிட்டாலும் சரிதான். உங்களுக்கு உங்க கூடவே எப்பவுமே ஒரு தாயத்து இருக்கு, வாகனத்துல ஒரு பொருள் இருக்கு, வீட்டுல ஒரு பொருள் இருக்கு. அதனால நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு இந்த ஆபத்துக்கள் வரும், அல்ல பயமா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களே வராது. இது வச்ச நாள்ல இருந்தே உங்களுக்கு கிரகங்களுடைய பார்வை வந்து நல்லபடியா பாசிட்டிவா இருக்கும். இப்போ ஒரு சில சனி ராகு கேதுவால என்னென்னலாம் நடக்க போகுதோ ஒரு சில பயம் பயங்கரம் இருக்கும், ஆபத்துக்கள் அடிக்கடி வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம இது வந்து பாதுகாக்கும். இது ஒரு நல்ல ஒரு பரிகார முறை, தாந்திரிக முறை. இதை நிச்சயமா நீங்க பயன்படுத்தி பாருங்க, நல்ல ஒரு பலன் இருக்கும். நன்றி. தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.